நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மியன்மரின் மையப்பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கம். இதன் காரணமாக இதுவரைக்கும் நூற்று நாற்பத்தைந்து பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள், எழுநூற்று முப்பத்தி இரண்டு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். பர்மிய செய்தி சேவை ஒன்று அளித்த தகவலின்படி இந்த எண்ணிக்கை மியன்மாரின் இராணுவ தலைமை அதிபதியான மின் அங் ஹாங்கலிடமிருந்து கிடைக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. தாய்லாந்தில் ஒரு பெரிய கட்டடம் சரிந்து விழுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலநடுக்கம் சீனா, Thailand ஆகிய நாடுகளிலும் உணரப்பட்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில் வெளியாகிய காணொலிகளில் பெங்கொக்கில் மக்கள் வீட்டை விட்டு வெளியேறி தெருக்களில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு மையத்தின் கூற்றின்படி நிலநடுக்கத்தின் மையப்புள்ளி பர்மிய நகரான சர்கமிங்கின் வடமேற்கில் பதினாறு கிலோமீட்டரில் அமைந்திருந்தது. இந்த பகுதி தலைநகர் நெபிட்டோவுக்கு வடக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. மியன்மரில் முதல் நிலநடுக்கம் ஏற்பட்டு பன்னிரண்டு நிமிடங்களை ஆன நிலையில் மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாவதாக ஏற்பட்ட நிலநடுக்கம் ஆறு புள்ளி நான்காக பதிவாகியது. இதன் மையம் சல்காயிங்கிற்கு தெற்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. முதலாவது நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழு என்பதாக தெரிவிக்கப்பட்டது. சாலைகள் சேர்ந்திருப்பதை படங்கள் காட்டுகின்றன. நாட்டின் இராணுவ அரசு ஆறு பகுதிகளில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. Thailand தலைநகர் பெங்காக்கில் ஒரு கட்டடத்தின் கூரை மீது இருந்த தண்ணீர் தெறித்து பல தளங்களை நோக்கி இறுதியாக கீழே தெருக்களில் ஊற்றியது. பிபிசி குழுவினர் பெங்காக்கில் கட்டடங்கள் அசைந்ததாக தெரிவிக்கின்றார்கள். மேலும் மக்கள் தெருக்களில் தஞ்சமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நில அதிர்வானது தலை சுற்றலை தருமளவுக்கு இருந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். பெங்காக்கிலிருந்து நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள முழுமையான கட்டி முடிக்கப்பட்ட முப்பது மாடி கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. இதில் சிக்கிக்கொண்ட தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கை எழுபதாக உயர்ந்துள்ளதாக தாய்லாந்தினுடைய தேசிய அவசர மருத்துவ சேவை மையம் கூறுகிறது. ஆக நாற்பத்தி மூன்று பேரை காணவில்லை என்பதாக தகவல்கள் கூறியிருந்தன. இதே வேளையில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை குறித்து தெளிவில்லாத நிலையில் சம்பவ இடத்தில் ஒரு கள மருத்துவமனை அமைக்கப்பட்டு மீட்புப் பணிகள் மற்றும் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருப்பதையும் அவதானித்துக் கொள்ள முடிகிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்திருக்கலாம் என்பதாக முதற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் மிகவும் அதிகம் என்பதாகவும் கூறப்படுகிறது. இதே வேளையில் உயிரிழந்தவர்கள் எவ்வளவு பேர் என்பது சரியாக இன்னமும் தெரியவில்லை. ஆனால் பல நூறு பேர் இறந்திருக்க கூடும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலநடுக்கம் ஏற்பட்டதன் பின்னர் மியன்மாரின் மண்டேலா விமான நிலையத்தில் எடுக்கப்பட்டதாக தோன்றக்கூடிய உறுதி செய்யப்படாத காணொலிகள் வெளியாகியுள்ளது. அதில் மக்கள் கூச்சலிட்டுக் கொண்டு தலையில் அடித்த வண்ணம் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் தார் சாலைகளில் இருந்து கத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பின்புலத்தில் ஜெட் விமானம் ஒன்று காணப்படுகிறது. வாருங்கள், ஓடாதீர்கள், அமருங்கள் என்பதாக சில குரல்கள் எழுப்புவதையும் அவதானித்துக் கொள்ளப்படுகிறது. ஆன்லைனில் வெளியாகும் வீடியோக்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய முடியவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விளைகின்றோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதலே இராணுவம் ஆட்சி செய்து வருவதனால் தகவல் பெறுவது கடினமாக காணப்படுகிறது. உள்ளூர் வானொலி, தொலைக்காட்சி, அச்சு மற்றும் ஆன்லைன் ஊடகங்களில் அரசு அதிகாரிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதேவேளையில் இணைய சேவை பயன்பாடும் அங்கு கட்டுப்பாட்டுக்குட்பட்டது. தொலைத்தொடர்பு வசதிகளும் துண்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. எனவே அடிமட்டத்தில் இயங்கக்கூடிய உதவி முகமைகளை அணுக எந்த ஒரு சர்வதேச செய்தி நிறுவனத்தாலும் முடியவில்லை என்பதாக கூறப்படுகிறது. Thailand நிலநடுக்கம் ஏற்படும் பகுதியில் இல்லை என்பதுடன் அங்கு அபூர்வமாக உணரப்படும் அனைத்து நிலநடுக்கங்களும் அண்டை நாடான Myanmar இல் ஏற்படுகின்றன. பேங்காக்கில் உள்ள கட்டிடங்கள் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களை அவர்கள் தாங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தன அல்ல என்பதனால் கட்டமைப்புக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு தீவிரமாகவும் இருக்கலாம். ஏற்பட்ட இந்த துன்பியல் நிகழ்வு தொடர்பில் ceylon twenty four தமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கிறது. அந்த மக்கள் தங்களுடைய இயல்பு நிலைக்கு மீண்டும் திரும்ப வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை இந்த தருணத்தில் பிரார்த்திக்கின்றது. இது ceylon twenty four. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.